உங்களுக்கு ஏதாவது ஆசை இருக்கா?
இல்லைங்க, எல்லாத்தையும் வெறுத்து ஒதுக்கிட்டேன், எல்லாம் எடுத்துட்டேன்.
உன் ஆசையும் இல்லை. கட்டி வச்சு அடிக்கிறீங்களே, புலக்குறடா புண்ணா போயிடாதா?
ஆமா, என்னது கட்டை வச்சிருக்க?
புலக்குறடா புண்ணா போயிடாதா?
எதை விஷயத்தை சொல்லிட்டு இருக்க?
சோறு அந்த கையில அடிப்பீங்க, சோறுங்கிற கையை வச்சு அடிக்கிறீங்களே, சங்கட்டமா இருக்காதா?
ஆமா, இந்த கையில. ஏயா இதுல என்ன இருக்கு?
சரி விடு.
பாட்டுக்கு செய்யக்கூடியது.
அதான் பழகுன செடிக்கு தான் பணியாரம் புசு புசுன்னு வரும்பாங்க.
ஆமா
அதை அடிச்சே பழக்கமாகி போச்சு. சரி என்ன ஒரு நம்ம இப்போ உங்களுக்கு பொம்பளை ஆசை இல்லை.
ஆமா ஆமா, இப்ப இல்லைங்க.
எனக்கு அப்புறம் நம்ம மரியாதை இல்லாமல் அதை பற்றிலாம் தேவையில்லாமல் பேசக்கூடாது.
இல்ல
சுத்தமாகவே இல்லை.
இல்லைங்கிற அப்புறம் சுத்தமா
அதை பற்றி பேசினா நீங்கள் கடுப்புண்டாகிறீங்க.
கடுப்பு உண்டாகுது.
ஏன் உங்களுக்கு அது பொம்பளை ஆசை நினைப்புண்டாகலை?
ஏய், நினைப்பு உண்டாகல.
சரி விடுங்க, நீங்கள் வெறுப்புண்டாகியே பேசுறீங்க.
ஏய், ஆசையே இல்லைங்கிற அப்புறம்.
சரி விடுங்க, நம்ம பேச்சுவார்த்தை கசப்புண்டாயிடக்கூடாது.
ஏய், ஆசை இல்லைங்க.
சரி விடுங்க, உங்களுக்கு ஆசையில் எங்க நம்ம அந்த இடத்த அழுத்தக்கூடாது சாமி.
ஆமா
ரொம்ப சந்தோஷம், மற்ற மகிழ்ச்சி. உங்களை பற்றி நான் நன்றாக தெரிந்து கொண்டேன். என்னைய பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்ல.
ஆமா, நீங்க யாருங்க?
எங்கள் அம்மாவுக்கு பிள்ளை.
உங்க அம்மா எனக்கு தான் பிள்ளை. நீங்க யாருன்னு கேட்டேன்.
எங்கள் அப்பா வந்து எங்கள் அம்மா வந்து கல்யாணம் பண்ணாரு. அதனால எங்கள் அம்மா எனக்கு பொண்டாட்டி
ஏய், உங்க அப்பா உங்க அம்மாவை கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் என்ன நடந்துச்சு?
இது பண்ணாங்க.
அது எப்படி உனக்கு தெரியும்?
எனக்கு தெரியல, அந்த சிடிடி போட்டு வச்சிருந்தாங்க.
ஏய்,
வீடியோ எடுத்து கல்யாண வீடியோ எடுத்த சொல்லி இருந்திருக்கான்.
திருமணம் நடந்துச்சு, அதுக்கப்புறம் நீங்க பிறந்தீங்க. உங்க அம்மாவுக்கும் உங்க அப்பாவுக்கும் பிள்ளை நீங்க.
ஆமா சாமி. எங்க அப்பா பேர் நம்பிராஜன், எங்க அம்மா பேர் நங்கமோகனி, என் பேர் வீரதேவன் சாமி.
நம்பி மகனா நீங்க?
ஆமா சாமி.
சொல்லுங்க, நம்பி பெத்த பிள்ளை. எத்தனை பேர் அண்ணன் தம்பி?
7 பேர் சாமி.
அட எரும மாட்டு பேர்களா?
யாரையா?
7 பேர் தானே நீங்க அண்ணன் தம்பி?
ஆமாம்மா. எரும மாட்டை எப்ப பார்த்தாரு எங்க அப்பைய?
7 பேர் அண்ணன் தம்பி தானே நீங்க?
ஆமா.
அட சண்டாளைகளா,
சண்டாளா
7 பேர் அண்ணன் தம்பி இருந்தா உங்க அப்பா திருப்பத்தூர்ல பாருங்க கம்பி அடிக்கிட்டு இருக்காரு.
வீடியோ தெரியாம பேச. எங்க அப்பனா?
கம்பி கட்ட விட்டுவிட்டு நீ என்னையா இங்க 7 பேர் என்னையா வேலை பாக்குறிய?
எங்க அப்பனுக்கு தம்பியே வேலை செய்யாது, இதுல கம்பியை வேற எங்கேயோ வச்சு கட்டிட்டு இருக்காரு
ஏய், அங்க எழுதி வச்சிருக்கா
என்னன்னு.
நம்பி கட்டுற கம்பின்னு.
யோ ஆடா, அது அந்த நம்பி வேறய்யா.
உங்க அப்பா பேர் நம்பி தானே? உங்க அப்பா பேர் நம்பி தானே? நம்பி கட்டுற கம்பின்னு எழுதி வச்சிருந்தாங்க.
ஆடா அந்த நம்பி வேறய்யா, எங்க அப்பே நம்பி வேறய்யா. எங்க அப்பே கம்பி கட்டி வீடு கட்டினாலும் அந்த வீடு புழு புழுன்னு தான் இருக்கு. எங்க அப்பே கட்டுற கம்பி கவர்மெண்ட் கோட்டையும் ஒண்ணு.
சரிங்க. அடுத்தபடியாக ஆளோட சோனம் உள்ள சத்தம் கேட்டுச்சு.
அந்த பிள்ளைய தான் மிருதங்காரன் போட்டு அமைக்கிட்டு கிடக்குறேன். அந்த பிள்ளை புனைவிட்டு கிடக்கு, சுனைவிட்டு கிடக்கு.
அது நடந்துட்டு போகுது.
சத்தியம் பண்றாங்க முந்தானது கட்டிக்கிறாடா அப்படின்னு டம்முன்னு அடிக்கிறேன். அங்கே வீடியோ எடுக்கிற அம்மா முறை மணி முறைச்சு பார்ப்பேன்.
சத்தம் இருக்கத்தானே செய்யும்.
சரி, ஏதோ அந்த பெண்ணை அழைத்து வருகிறேன் சாமி.
ஆளோட சோனம் உள்ள சத்தம் கேட்டது.
ஒருவருக்கு ஒரு பிள்ளை இருக்காரு, ஒன்று என் தங்கை வள்ளி, இன்னொன்று ஆளுக்கு இல்லை.
அழைத்து வாருங்கள், உங்களுக்காக உள்ள அழகு.
இதை அழைத்து வருகிறேன், அழைத்து வருகிறேன்.
ஆனா என்ன கூப்பிடு, வாழ கூப்பிடு, செல்லா வாங்க கூப்பிடு, வாத்தான்னு கூப்பிடு. நன்றி கெட்ட உனக்கு நியாயமாவா இருக்கு?
நன்றி சொல்ல உனக்கு வார்த்தை இல்லை எனக்கு, நான் தான் மயங்குறேன். காலமுள்ள வரைக்கும் நான் தான் விரும்புறேன். நெடுங்காலம் நான் புரிஞ்சேன் தவறானே நீ கிடைச்சே. பசும்பொண்ணு பித்தளையா தவறாக நான் நினைச்சேன். நேரில் வந்த ஆண்டவரே ஊரறிய உனக்கு மாலையிட்ட பிறகு ஏமா சங்கமம். உன்னுடைய மனசும் என்னுடைய மனசும் ஒன்றாய் சங்கமம். செவ்வரளி நான் குடிக்க கீறியது நீ குடிக்க சிந்தியது ரத்தமில்லை எந்த உயிர்தான். கல்லிருக்கும் தாமரையை கையணைக்கும் வாழ்வரைய உள்ளிருக்கும் ராதில் எங்கும் உந்தன் உயிர்தான். இனி வரும் இந்த பிறவிகளும் உன்னை சேர காத்திருப்பேன்.
ஆஹா, ஓஹோ
விழி மூடும் என்னை போல விலகாமல் வாழ்ந்திருப்பேன்.
ஓஹோ,
உள்ளம் போல தெய்வம் இல்லை, உள்ளம் போல கோயில் இல்லை.
எது
தினம்தோறும் அர்ச்சனைதான், எனக்கு வேறு வேலை சொல்ல உனக்கு வார்த்தை இல்லை எனக்கு, நான் தான் மயங்குறேன்.
எனக்கு அச்சனை தான், இவன் மட்டும் யாரும் தெரியல.
வந்த கடல் ஆழம் என்ன நல்லவர்கள் கண்டதுண்டு, அன்பு தழையாளம் யாவும் கண்டதில்லையே. என்னுடைய நாயகன உருவமெங்கும் நல்லவனே, உன்னுடைய அன்பு தந்த வானப்பிள்ளையே, எனக்கென வந்த தேவதையே, கருமாரி நடக்கையில் உன்னை கூட வரும் நிழல் போலே நான் அல்லவா. கண்ணன் கொண்ட ராதையிலே ராமன் கொண்ட சீதையிலே மடி சேர்ந்த பூரணமே மனதில் வீசுமா.
மனதில் வந்த திங்களுமே
நன்றி சொல்ல உனக்கு வார்த்தை இல்லை எனக்கு, நான் தான் மயங்குறேன். காலமுள்ள வரைக்கும் காதலிக்கிறேன், நான் தான் விரும்புகிறேன். சரி, தாங்கள் அழைத்த காரணம் என்ன?
நமது இடத்திற்கு நாரத மகாமுனிவர் வந்திருக்கிறார்.
அப்படியா?
இதை அழைத்து தருகிறேன் சுவாமி.
சாமி அழைத்து வாருங்கள்.
யோ, இன்னைக்கு சாமி நீ இல்லையா, வேற ஆளியா?
அவர் இல்லையா? அவர் காலம் புடிச்ச மாமா.
இந்த மாதிரி டெய்லி அவர் இதை பிடிச்சே பழக்கமாகி போச்சு. அவர் பேச போடாம வந்தால பிடிச்சிக்கிட்டு இருக்க தெரியாம.
அப்ப யார் தான் இன்னைக்கு சாமி வந்திருக்கா?
இன்னைக்கு வந்தது வேற சாமி.
வேற சாமியா?
ஆமா, அவர் பெரிய சாமி,
வேற சாமினா வந்திருக்காரு.
அடைக்கிற சாமி.
அடிச்சியா சாமி?
விராலி கோயில் இருக்க பெரிய சாமி, இவர் சின்ன சாமி.
சாமி அடித்து வருங்க. யோசிச்சு. பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி படிக்க வேணாமா? இந்த பொம்பளைங்க பார்த்து நடிக்க வேணாம். அச்சமட நானோமா.
அப்படிதான் அடி முத்து நல்லா
என்ன பண்ண சொல்ற, நீ என்ன பண்ண போற?
வீடியோ எடுத்து விற்க போறேன்.
வாங்க சாமி, ஆடி பாடி வர.
தாய் குலமே வாழ்க. ஆடிப்பாடி வரவேற்பு தமிழ் குல பண்பு. அருமையாக வைத்து பார்க்கும் பொழுது
வித்து பார்த்துக்குமா.
அருமையான பெண்மகள் ஆடிப்பாடி வரவேற்பது தமிழ் குல பண்பு. அந்த பண்பின் அடிப்படையில் வைத்து பார்க்கும் பொழுது
குலப்பண்பு குன்றாமல் குழலாட்டும்.
என்னப்பா குலாப்பா
அடிமேல் அடியடித்தான் அம்மியும் நகருமடி, அடியாத பிள்ளை ஒன்று தடியாமல் போகுமடி. அடிமேல் அடிகடித்தான் அம்மியும் நகருமடி, அடிமேல் அடிகடித்தான் அம்மியும் நகருமடி. அடியாத பிள்ளை ஒன்று படியாமல் போகுமடி, அடியாத பிள்ளை ஒன்று படியாமல் போகுமடி. தாலாட்டு பாட்டு பாடு ரத்தினமே, உனக்கு தாளம்பு வாங்கி தாரே அற்புதமே.
அலாட்டு பாட்டு பாடும் அற்புதமே, உனக்கு தாளம்பூ வாங்கி தானே அற்புதமே.
கப்பு கர சேல கட்டி கரையோரம் போற குட்டி,
கரும்பே கரும்பு கட்டிடுமா உனைதான்.
கண்ணால பார்த்தாலே அது கட்டிடுமா. ஓ மேல அன்பு இருக்கு, உள்ளத்தில நினப்பு இருக்கு. தங்கமே தங்கமே, ஓ மேல அன்பு
உள்ளத்தில நினைப்பிருக்கேன், ஓ மேல அன்பு இருக்கேன், உள்ளத்தில நினைப்பிருக்கேன். ஆனாலும் நெஞ்சுக்குள்ள என்னவோ தோணுகிறது, ஆனாலும் நெஞ்சுக்குள்ள என்னவோ தோணுகிறது. தாலாட்டு பாட்டு பாடு ரத்தினமே, தாளம்பு வாங்கி தானே அற்புதமே. முத்துக்கர சேலை கட்டி கரையோரம் போற குட்டி, முத்துக்கர சேலை கட்டி கரையோரம் போற குட்டி, கரும்பு எறும்பு கண்டா விட்டிடுமா, உன்னை நான் கண்ணால பார்த்த நேரம் கெட்டிடுமா, உன்னை நான் கண்ணால பார்த்த நேரம் கெட்டிடுமா.
சாப்பிடுங்க. சாமியார் சாப்பிட்டா ஒன்றும் இல்லை, சன்னியாசி சாப்பிட்டா தான் அடி நொண்டி எல்லாம் அடி.
அடுத்தபடியாக உங்கள் தங்கையை அழைத்து வாருங்கள்.
அந்த பிளேட்டை எப்படி, அந்த பிளேட் எப்படி தான் ஆட போறேன்?
அவர்களுக்கு இது மட்டுமல்லாமல் சிறந்த முறையில்
அந்த பிள்ளைக்கு வேற மாதிரி ஆடுறேங்கிற
ஏய், சாமியாருக்குன்னு தெரியுது பாருப்பா விவரம் யார்கிட்ட செய்யணும்னு.
இரியா போறதான் போற, அந்த பிள்ளையும் தள்ளிக்கிட்டு போச்சு ஐயா. எனக்கு தெரியும், போனாலும் வந்துருவேன்.
சின்ன சின்ன வண்ண கோயில் கொஞ்சி கொஞ்சி கூவுதம்மா, புரியாத ஆனந்தம் புதிதாக ஆரம்பம், புரியாத ஆனந்தம் புதிதாக ஆரம்பம், கூத்தாடும் தேர் போட்டு ராமம். சின்ன சின்ன வண்ண கோயில் கொஞ்சி கொஞ்சி கூவுதம்மா. மன்னவன் பேரை சொல்ல மல்லிகை சூடிக்கொண்டேன், மன்மதன் பாடல் ஒன்று நெஞ்சுக்குள் பாடிக்கொண்டேன். இன்பத்தின் எல்லையோ இல்லையே இல்லையே, அந்தியும் வந்ததால் தொல்லையே தொல்லையே. தாளம் தோறும் கேட்க வேண்டும், தாளம் தோறும் கேட்க வேண்டும், பருவம் என்னும் கீர்த்தனம் பாட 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 பாட. சின்ன சின்ன வண்ண கோயில் கொஞ்சி கொஞ்சி கூவுதம்மா. மேனிக்குள் காற்று வந்து மெல்லத்தான் ஆட கண்டேன், மங்கைக்குள் காதல் வெள்ளம் கங்கை போலோட கண்டேன். சொல்லத்தான் என்னிடம் இல்லையே வார்த்தைகள், என்னவோ ஆசைகள் எண்ணத்தின் ஓசைகள். மாலை சூடி
மஞ்சம் தேடி மாலை சூடி மஞ்சம் தேடி காதல் தேவன் சந்நிதி காண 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 சின்ன சின்ன வண்ணம் கொஞ்சி கொஞ்சி கூறுமா புரியாத ஆனந்தம் புதிதாக ஆரம்பம் புரியாத ஆனந்தம் புதிதாக ஆரம்பம்.
தங்கச்சி, நாரத மகாமுனிவர் வந்திருக்கிறார்.
அழைத்த காரணம் என்ன? நாரத மகாமுனிவர் நம்ம இடத்துல தேடி வந்திருக்கிறார்.
ஆமாம், இதை அழைத்து வருகிறேன்.
சுவாமி பாத்தீங்களா? அழைத்து வாருங்கள்.
வாருங்கள் சுவாமி.
நீங்க ரெண்டு பேரும் உள்ள போய் காவல பாருங்களே. சுவாமிகிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்துடுறேன்.
சோக் தாத்தா,
பொற்பாதம் நான் பணிந்தேன் பல. அண்ணே ஏனே இப்படி பண்ற நீ?
அது குத்துப்பாட்டு இல்லையா?
வேற இல்லம்மா.
இது சுவாமிக்கு உண்டான வரவேற்பு. சுவாமிக்கு உண்டான வரவேற்பு.
அப்படியா?
ஏய்
உட்காந்து குத்தணும் யாருன்னு சொல்லலையா? நான் இங்கே வரதாங்க.
ஏய் பொற்பாதம் நான் பணிந்தேன் வருக வருகவே வாணி கலைவாணி மகன் நாரதரே வருகை நல் வரவாகும் தவமுனியே வருகை நல் வரவாகும் தவமுனியே அகமகிழ்ந்து போற்றுகின்றோம் தவமுனியே. ஒரு பாதம் நான் பணிந்தேன் வருக வருகவே வாணி கலைவாணி மகன் நாரதரே. கலைவடிவாய் திகழும் உங்கள் வடிவம் காணவே எம்மை பெற்றெடுத்த தாய் தந்தையர் பெருமைப்படுகவே. கலைவடிவாய் திகழும் உங்கள் வடிவம் காணவே எம்மை பெற்றெடுத்த தாய் தந்தையர் பெருமைப்படுகவே. கற்றறினேன் காவியத்தில் உம்மை காணும் பாகியமதை நான் அடைந்து மேன்மை காணவே. ஒரு பாதம் நான் பணிந்து வருக வருகவே வாணி கலைவாணி மகனாரதரே மகனாரதரே மகனாரதரே. எங்கள் அனைவருக்கும் நல்லாசி தர வேண்டும் சுவாமி.
தாய்க்குலமே வாழ்க வாழ்க. வையகத்தில் வாழ்வாங்கு வாழ்வார் வாழ்வுதனை தெய்வத்தில் உரைக்கப்படும் என்ற தன்மையிலே எதிரிகளாக இருந்து விட்டாலும் வீடு தேடி வந்தவரை வா என்று வரவேற்பது தமிழ் குல பண்பு. அந்த பண்பு குன்றாது என்னை வரவேற்றதற்கு என்னாலும் நீ வாழ்க மகளே. ஆக இயல் இசை நாடகம் என்ற முத்தமிழும் அரங்கேறும் இந்த இனிமையான அரங்கத்தில் மட்டுமல்லாது நீ எங்கு சென்றாலும் உன் புகழ் ஓங்க வேண்டும் மகளே. வாழ்க வாழ்க. பெரியோர்கள் தரிசனம் சாப விமர்சனம். கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே, சங்கு சுட்டாலும் வெண்மையை தரும். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதருது. நல்லோரை காண்பது நன்று, நலமிக்க நல்லோர் சொல் கேட்பது நன்று, அவரோடு இணங்கி இருப்பது என்ற தன்மையிலே அழகான முறையில், அருமையான முறையில், சிறப்பான முறையில், சிந்தனையான முறையில், நேர்மையான முறையில் ஊரறிய உலகறிய பாரறிய பலரறிய என்னை வரவேற்றமைக்கு வாழ்த்தியமைக்கு உன்னை நான் பதிலுக்காக வாழ்த்த வேண்டும். எப்பேற்பட்ட வாழ்த்து தெரியுமா மகளே? காஞ்சி பட்டுடுத்தி கஸ்தூரி போட்டும் வைத்து
தேவதை போல் நீ நடந்து வர வேண்டும்.
ஆம் ஆம் லா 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 லா.
காஞ்சி பட்டுடுத்தி கஸ்தூரி பொட்டு வச்சு தேவதை போல் நீ நடந்து வர வேண்டும்.
திருமகளும் உன்னழகை பெற வேண்டும்,
திருமகளும் அழகை பெற வேண்டும்.
நம்பி கண்ட நன்மகளே நாடு போற்றும் தமிழ் மகளே, நான்கு வேதம் போற்ற நீயும் வாழணும். நம்பி கண்ட நன்மகளே நாடு போற்றும் தமிழ் மகளே, நான்கு வேதம் போற்ற நீயும் வாழணும். மங்களம் தலைக்கணும், குங்குமம் நிலைக்கணும், மங்களம் தலைக்கணும், குங்குமம் நிலைக்கணும், மங்கா புகழோடு வாழணும்.
நீயும் மங்காத புகழோடு வாழணும்.
காஞ்சி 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 பட்டுடுத்தி கஸ்தூரி பொட்டு தேவதை போல் நீ நடந்து வர வேண்டும்.
பூம்புகாரி நாயகியா புனிதமுள்ள குணவதியா கண்ணகி போல் நீயும் வாழ நினைக்கணும்.
கணவனுக்கு பெருமைகளை சேர்க்கணும். பூம்புகாரி நாயகியா புனிதமுள்ள குணவதியா
கண்ணகி போல் நீயும் வாழ நினைக்கணும்.
உந்தன் கணவனுக்கு பெருமைகளை சேர்க்கணும். மாமியார் போற்றணும்,
மற்றவர் போற்றணும்.
மாமியார் வாழ்த்தணும், மற்றவர்கள் போற்றணும். இந்த மாநிலமே
உன் புகழை பாடணும், இந்த மாநிலமே உன் புகழை பாடணும்.
காந்தி பட்டுடுத்தி கஸ்தூரி பொட்டு வச்சு தேவதை ஒளி நடந்து வர வேண்டும்,
திருமகள் உன்னழகை
பெற வேண்டும். பெருமகளும் உடலை பெற வேண்டும், பெற வேண்டும், பெற வேண்டும்.
ஆக கவையாயி கொம்பாயி காட்டகத்து அவை நடுவே நிற்கும் ஒரு நல்ல மரம் சபை நடுவே நிற்பவருக்கு ஒப்பாகும். அதனால் அறிந்தது அறியாதது தெரிந்தது தெரியாத அனைத்தும் தெரிந்த பெண்மகளாக உன்னை நினைத்து பாவித்து இந்த ஊரறிய உலகறிய பாரறிய பலரறிய உன்னை பற்றி உன்னிடத்திலே ஒரு சில கேள்விகளை கேட்க விரும்புகிறேன் பெண்ணே. கேட்டால் பதில் கூறுவாயா மகளே?
என்னோட விவரம் கேட்கணும்னு வந்திருக்கீங்க. விவரம் கேட்கணும்னு வந்திருக்கீங்களா, இல்ல கேள்வி கேட்கணும்னு வந்திருக்கீங்களா? ஒரு சின்ன சந்தேகம்.
கேள்வினா என்ன, விவரம்னா என்ன?
விவரங்கிறது என்னைய பத்தி தெரிஞ்சுக்கிறது, கேள்விங்கிறது பல விஷயங்களை பத்தி என்னோட கேட்டு தெரிஞ்சுக்கணுங்கிறது.
கேள்வியும் விவரம் ஒண்ணுதாம்மா.
எப்படி கேள்வி விவரம்ங்கிறது ஒண்ணு?
உன் பேர் என்ன, உன்னோட பேர் என்னன்னு கேட்டா அதுக்கு பேர் என்ன?
எப்படி வள்ளி அப்படின்னு நான் சொல்லுவேன், அது என்னைய பத்தின விவரம்.
உன்னைய பார்த்த அந்த கேள்வி.
அதுவே ராமாயணத்துல கதாநாயகன் யாருன்னு கேட்டா அது ராமன் சொன்னா அது கேள்வி. கேள்விக்கு விவரத்துக்கு வித்தியாசம் இருக்குல்ல,
உன் பேர் என்னன்னு கேட்கறதுக்கு வள்ளி. ராமாயணத்துல கதாநாயகன் யாரு அப்படின்னு கேட்டா
அது கேள்வி இல்ல. ஏன்னா அது எனக்கு தெரியாத விஷயம். தெரியாத விஷயத்தை கேட்கணும் போது அது கேள்விக்குறியா மாறுது. அதுவே என்ன பத்தின தெரியாது விஷயத்தை கேட்டீங்கன்னா அது விவரமாக மாறுது.
விவரத்தை வந்து தெரிஞ்சுக்கணும்னா எல்லாம் தெரிஞ்ச விவரம். இப்ப ஒரு இடத்துக்கு போறோம், உன்னை பற்றி உன்னிடத்துல ஒரு சில கேள்விகளை கேட்கிறேன் பெண்ணே, கேட்டால் பதில் உருவாய மகளேன்னு சொல்லும் பொழுது உன்னை பத்தி விவரம் நான் கேட்கிறேன்னு சொல்லலையே, உன்னை பத்தி கேள்விதான் நான் கேட்கிறேன்.
சரி, இதைத்தான் கேட்டேன். கேள்வி கேட்கணும்னு வந்திருக்கீங்க.
ஆமா, அதை
அப்ப திருப்பி நானும் உங்களை பத்தின கேள்வி ஏதாவது கேட்டா பதில் சொல்லுவீங்களா?
ஏன் பதற்ற?
என்னங்க
கேள்வி கேட்கணும்னா கேள்வி கேட்கிறேன்னு சொல்றல, கேளுங்க சாமி.
இதைத்தான் நீங்க கேள்வி கேட்கிறேன்னு என்கிட்ட சொன்னீங்க. திருப்பி நான் கேள்வி கேட்கிறேன், அதுக்கு உங்களால பதில் சொல்ல முடியுமான்னு கேட்டேன்.
பதில் சொல்ல முடியுமா அப்படிங்கிற விஷயம் இல்ல. நான் கேட்கிற கேள்விக்கு உன்னால பதில் சொல்ல முடியுமா?
அப்ப நான் கேட்கிற கேள்விக்கு உங்களால பதில் சொல்ல முடியுமா?
நாம் அதாவது ஆதி பிரதிவாதி.
ஆமா.
கேள்வி கேட்பதெல்லாம் எதுக்காக?
அப்ப நீங்களே பகுத்தறிவு வளர்வதற்காகன்னு சொன்னாங்க.
கேள்வி கேட்பதெல்லாம் பதில்.
அப்ப கேள்விக்கு கேள்வி பதில பகுத்தறிவு வளர்வதற்காக இருந்தாலும் கூட வாதி பிரதிவாதின்னு நீங்க தான் சொன்னீங்க.
பொம்பளை
அப்ப நான் கேட்டா பதில் சொல்லணும், நீங்க கேட்டாலும் நான் பதில் சொல்லணும் இல்லையா?
பிள்ளைக்கு முதல்ல பொறுமை முக்கியம். வீட்டுக்கு வந்தவங்களை வாங்க அப்படின்னு ஒரு சொம்பு தண்ணி எடுத்தாவது இந்த நீராரத்தையாவது பருகுங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய பெண்மகள் யாருன்னா தமிழ் குல பெண்கள் தான்.
ஷாபாஸ். ஆமா ஆமா,
சோத்தை போட்டு வச்சுட்டு எங்க ஊர்ல எல்லாம் மறுசோறு வாங்குறவங்க மனுஷனாவே நாங்க நினைக்கிறோம் இல்லைன்னு சொன்னா அவன் சோறு வாங்குவானா?
சொம்புல கொடுக்காட்டி கூட ஒரு பாட்டில் என்னாச்சும் கொடுக்கணும்.
அப்ப அருமையான வரவேற்பு, சிறப்பான வரவேற்பு. ஆனா
நீங்க தான் அருமையான வாழ்த்து சொன்னீங்க எனக்கு.
கேள்விங்கும் போது மட்டுமே மனசு பதப்படுது. என்ன காரணம்?
அப்படி கிடையாது. கேள்வி கேட்கறீங்களா விவரம் கேட்கறீங்களா அப்படிங்கறதெல்லாம் சந்தேகம்.
நான் கேட்டதுன்னா உன்னை பற்றி உன்னிடத்திலே ஒரு சில கேள்விகளை
அப்ப உங்களுக்கு தெரிஞ்சு கேக்குறீங்களா தெரியாம கேக்குறீங்களா?
அப்ப புரிஞ்சு நிக்கிறியா, நீ புரியாம நிக்கிறியா?
இல்ல, எதுக்காக கேட்டேன்னா, ஒரு விஷயம் தெரியாம கேட்டா அதுக்கு பேரு பணிவு. அதே விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டே கேட்டா அதுக்கு பேரு திமிரு. இப்ப நீங்க தெரிஞ்சு கேக்குறீங்களா தெரியாம என்னங்க?
தெரிஞ்சுக்கிட்டே கேட்கறதுக்கு பேரு திமிரு இல்லைங்க. இப்ப தெரிஞ்சுக்கிட்டே கேட்கிற திமிருன்னா ஆசிரியர் மாணவனுக்கு கற்றுக் கொடுக்கிறார்.
ஆமா
ஆசிரியர் மாணவனுக்கு கற்றுக் கொடுக்கிறார். அந்த பையனுக்கு நம்ம கற்றுக் கொடுத்த விஷயம் தெரிஞ்சிருச்சா அப்படின்னு தெரியப்படுத்தி, தம்பி நம் தாய் நாடு பேர் என்ன அப்படின்னு சொல்லும் பொழுது ஆசிரியருக்கு தெரியுமா தெரியாது?
தெரியும்,
அப்ப அவருக்கு திமிரா? சொல்லு.
நியாயமான விஷயம். இப்ப ஒரு ஆசிரியர் இருக்காரு அப்படின்னா மாணவன்ட்ட எப்படி கேள்வி கேட்பாரு? தான் முதல்ல நடத்தி முடிச்சிட்டு அதுக்கப்புறமா அதுல இருந்து கேள்வி கேட்பார்.
ஆமா,
நம்ம சரியா பாடம் நடத்திருக்கோமா, மாணவர்களை சரியா கவனிச்சிருக்காங்களா அப்படிங்கறத தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக கேட்பாரு. இப்ப நீங்க தெரிஞ்சுக்கிட்டு கேக்குறீங்களே, இதுக்கு முன்னால எனக்கு சொல்லி கொடுத்துருக்கீங்களா? என்னை பத்தின விவரத்தை இதுதான் உங்களுடைய விவரம்னு சொல்லி கொடுத்து கேக்குறீங்களா? இல்ல ஒண்ணுமே சொல்லி கொடுக்காம உன்னை பத்தின விவரம் கேட்கிறேன் அப்படின்னு எப்படி நீங்க ஆசிரியர் ஆக முடியும்? எனக்கு
அருமையான. ஏன் ஆகக்கூடாதுங்கிற?
என்னங்க,
அதாவது சிறியவரெல்லாம் சிறியவர் இல்ல.
பெரியோர் எல்லாம் பெரியோர் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க.
இப்ப கம்பராகப்பட்டவர் என்ன பண்ணாரு? கவி சக்கரவர்த்தி. இந்த பூமியிலே கவி சக்கரவர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடியவர் யாரு?
அது கம்பர் தான் சொல்லுவோம்.
கம்பராகப்பட்டவர். கங்கை கண்ணி அழிந்தனால் கங்கை திரம்பினன், பொன்னி கரையழிந்து போனால் என்று உலகுடைய தாரே கரை கடக்கலாகாதோ கான் அப்படின்னு பாடின காரணத்தினாலே காவிரியை உடைக்கிற நேரத்துல கரையை கடக்காம அப்படியே போச்சா காவிரி தாயே. அப்பதான் கவி சக்கரவர்த்தி அப்படிங்கிற பட்டம் பெற்ற கவி சக்கரவர்த்தி கம்பருக்கு.